نوح عليه السلام سلوك رارغل سلوك انت الله فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا

மட்டுமல்ல பாவத்தை மன்னிக்கிறவன் غفار பாவங்களை அதிகமாக மன்னிப்பு நீங்கள் எவ்வளவு பாவம் செய்தாலும் கடல் நுரையளவு பாவம் செய்தாலும் அல்லா என்னை மன்னிப்பானான்னு கேட்டாலே அல்லாவை நீங்கள் பரிகாசம் செய்றீங்க என்று சில அறிஞர்கள் சொல்வார்கள் அல்லாவ நாங்கள் பாவம் செஞ்சுட்டு அல்ல என்னை மன்னிப்பானா அப்படின்னு ஒரு ஆள்கிட்ட நீங்கள் போய் கேட்கிறீங்க அல்லது உங்களோட மனசில் நீங்க நினைக்கிறீங்கண்டா அல்லாவோட நீங்க பரிகாசம் செய்றீங்க கேலி பண்றீங்க ஜோக் பண்றீங்க அல்லா சொல்ல நீ எவ்வளவு நான் மன்னிப்பேன் கேள்வியை எழுப்புறதே பாவம் ஏன் எங்களோட ரப்பு மன்னிக்க கூடியவன் அவன் அன்பாளன் சென்ற வாரம் சென்ற வாரம் பார்த்தோமா இல்லையா அன்பாளன் அந்த அன்பினுடைய வெளிப்பாடுதான் பாவம் செய்கின்ற ஒவ்வொரு மனிதனுடைய கரங்களும் அவன்பால் உயர்த்தப்படுகின்ற பொழுது அவனுடைய கண்களில் இருந்து கண்ணீர் ஒரு சொட்டு கீழே கையிலே வடிகின்ற பொழுது அவனுடைய நெஞ்சிலே இருக்கின்ற சுமைகளை பஞ்சு பஞ்சாக பறக்க வைக்கிறான் அந்த ரம்புலால அது அவனுடைய அவனுடைய வாக்கு அப்ப நீங்க எஸிபார் செஞ்சா அவனோட பாவங்களை மன்னிச்சுட்டு விட்டுற மாட்டான் ஊர் அப்பாக்கும் பாவங்களை நீங்கள் எல்லா இடத்துல எசிபார் செஞ்சு எசிபார் செஞ்சா அவன் உங்களோட பாவங்களை மன்னிப்பான் உங்களோட பகுதியில் உங்கள் ஊர்ல மழை இல்லை என்றால் இசிஃபார் செய்யுங்கள் அல்லா இசிஃபார் செஞ்சா மழையை பொழிவிப்பான் இது குர்ஆன் இது குர்ஆன் ஆன் செஞ்சா மழை வருமா வரும் அல்லா சொல்கிறான்

தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டால் செய்யுங்கள் இங்கள் தோட்டங்களை செழித்து வளரச் செய்வான் தோட்டங்கள் அல்ல உங்களுக்கு தருவான் தோட்டங்கள் நீங்க வச்சிருக்கிற மரம் ஒழுங்கா வளர இல்லை அதுல பிரச்சனை இருக்குதுண்டா நீங்க சீஃபார் செய்யுங்க புத்தி பாடுதா தண்ணி ஊத்தணும் மருந்தடிக்கணும்னு யோசிப்போம் ரப்பு சொல்ற ஆன்மீக மருத்துவம் புரியுதா அவன் தோட்டம் துறவுகளை உங்களுக்கு உருவாக்கி தருவான் வைஜ் அல்லக்கும் அன்ஹாரா ஆறுகளை அல்லாஹ் பெருக்கெடுத்து ஓடச் செய்வான் சும்மாவோடும் ஆறு சும்மாவோடும் ஆறு மழை பெய்யும் அல்லாஹ் மலை இறக்குவான் ஆறு பெருக்கெடுத்து ஓடும் அல்ல அதை ஏற்படுத்துவான் வைஜ் அல்லக்கும் அன்ஹாரா ரப்பு ரூல்றது சகோதரர்களே